என்னோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Phoenix LiaSteங்க. ஆக்சுவலி நம்மளோட சேனலில் ஒரு 4000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு வந்ததுனால நான் வந்துட்டு ஒரு நல்ல வரலாற்று சம்பந்தமான இடங்கள்ல உங்களை மீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆக்சுவலி இதுதான் என்னோட முதல் நேரலை வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட நேரலை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே வரலாற்று சம்பந்தமாக இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களை வந்துட்டு காட்டுறதுக்காக தான் இந்த நேரலையாக நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வல்லம் சுவரன்மாறன் கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தஞ்சாவூர் வல்லத்துல இருக்கு. ஒரு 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 வரலாறுன்றது பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே 1300 வருஷம் கோட்டை பார்த்துருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம், சரிங்களா? பட் ஒரு குளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல வருஷம் பழமையானது அப்படின்றது நீங்க யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த இப்போ நம்ம பார்க்குற இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 வருஷம் பழமையான ஒரு குளங்க. இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய குளமா இருக்கு பாருங்க. இந்த குளம் முழுக்கவே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செம்பாரங்கற்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கற்களை வச்சு உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எப்படி சொல்றேன்னா உங்களுக்கு பல அடி ஆயிரம் வந்துட்டு ஆழம் இருக்கக்கூடியது அந்த மாதிரியானது தான் பார்த்தீங்கன்னா. இப்போ அந்த குளம் உங்களுக்கு முழுக்கவே வந்துட்டு கருவேல மரங்களா ஃபுல்லாவே சூழ்ந்து போய் இந்த இடத்த வந்துட்டு உங்களால பார்க்க முடியாத நிலைமைக்கு இருக்கு. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்ணி வத்தி போன நிலைமையில ஃபுல்லாவே உங்களுக்கு கருவேல மரமா இருந்ததை பொறுத்து ரெண்டு அண்ணாங்க வந்துட்டு இந்த இடத்த சரி பண்ணி சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பேரு தமிழர் குளம், அப்புறம் அன்புதானே சேது அப்படின்னு சொல்றவங்க தான். இந்த குளம் முழுக்கவே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாவே இந்த மாதிரி கிளாஸஸா போட்டு வச்சிருக்காங்க. அது இல்லாம இப்ப இந்த இடத்த சுத்தம் பண்றதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த இப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னா தெரியுதா, இந்த மாதிரியான மரங்கள் எல்லாத்தையுமே அழிச்சு உங்களுக்கு அதை எல்லாத்தையுமே எரிச்சு சரி பண்ணி வச்சிருக்காங்க. இது இல்லாம நீங்க அங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு கோயில் இருக்குல்ல, இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா வஜ்ரேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இருக்க வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா இது கிட்டத்தட்ட புராதனத்தை பொறுத்து தான் வந்துட்டு இருக்கு. அதாவது சீதை இருக்காங்கல்ல, அவங்களும் ராமரும் வனவாசம் வந்தப்போ இந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு சீதைக்கு தண்ணி தாகம் எடுத்ததை காட்டி அவங்களுக்கு வந்துட்டு தண்ணி வேணும்னு கேட்டதுனால ராமர் வந்துட்டு அவரோட வஜ்ராயுதத்தை வந்துட்டு தூக்கி போட்டப்போ உருவான குளம் தான் இது. இங்க இருந்து அந்த தண்ணியை தான் அவங்க குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புராதன கதையா சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் புராதன கதை ஓகே தான், பட் வரலாறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 1300 வருஷம் பழமையான ஒரு குளம் தான் இது. இந்த குளத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுரங்க பாதை எல்லாமே இங்க இருக்குங்க. இந்த சுரங்க பாதையெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஆங்கிலேயர்கள் அவங்க காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க காலத்துல இதை வந்துட்டு அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாருங்களேன், இதெல்லாம் விளக்கு மாடம் வைக்கிறதுக்கா இருக்கக்கூடிய இடம். அதுக்கப்புறமா இந்த கற்கள்லாம் பாருங்க எவ்வளவு தூரம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்களேன். இதை தாண்டி இந்த தண்ணி எவ்வளவு தூரம் நின்றுருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி நீங்க இங்க பாருங்களேன், ஃபுல்லாவே எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு நடந்து போறதுக்கான பாதையே இருக்காதுங்க. எல்லாமே இந்த மாதிரியான அந்த கண்ணாடி பாட்டில்கள், அதான் குடிச்சிட்டு மது பாட்டில்களை அப்படியே சுக்குநூறா உடைச்சிட்டு நம்மளால நடந்து போக முடியாத அளவுக்கான ஒரு நிலைமையில தான் உருவாக்கி வச்சிருப்பாங்க. இங்க இருந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த குளத்தோட அளவு எவ்வளவு பெருசு இருக்கும்னு சொல்லி. ஃபுல்லா எல்லாமே உங்களுக்கு முள்ளா இருக்குங்க. அதனால நடக்கிறது கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான். இப்போ இங்கேருந்து பாருங்க தெரியும், இங்கேருந்து ஆரம்பிச்சு இவ்வளோ தூரத்துக்கு இந்த குளத்தோட ஆழம் இருக்கு. சொல்லப்போனா இப்ப இருக்க இந்த நிலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 4-5 ஜேசிபியாவது கொண்டு வந்து கிரெயின் மூலமா, ஏன்னா நம்மளால டைரக்டா இறக்க முடியாது, ஏன்னா படிகள்லாம் இருக்கு, ரொம்ப ஆழங்க இந்த குளம். பார்த்து இங்க தெரியுது பாத்தீங்களா உங்களுக்கு மேல சமதளமா இருக்கு பாத்தீங்களா. அங்க இருந்து உங்களுக்கு இந்த கிரேன் மூலியமா இந்த ஜேசிபி எல்லாத்தையும் கீழே இறக்கி அதுக்கப்புறமா இதை போர் போட்டு இங்க இருந்து தண்ணி வெளில எடுக்கணும். கிட்டத்தட்ட இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல செலவாகும். அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க பல வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி இருந்திருக்குங்க. பட் ஆனா அதுக்கப்புறமா இந்த இடத்த முழுக்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தண்ணி எடுத்திருக்காங்க. தண்ணி எடுத்தங்காட்டி போர் போட்டு எடுத்தாங்களா இல்ல தூர்வாரி எடுத்தாங்களா அப்படின்றது எதுவும் தெரியல. பட் ஆனா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இங்க இந்த தாலிப்பெருக்கு கோக்குற அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே இந்த படித்துறையில நடந்திருக்கு. வந்து எல்லாருமே தண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு அம்மாலாம் வந்து பாத்தீங்கன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் நல்லா சூப்பரா இருந்த இடம்ப்பா, இந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு எல்லாருமே வீட்டுக்கு குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு போன ஒரு இடம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் ஆனா இப்போ வந்து இந்த மாதிரியான நிலைமையில இருக்கு. சுத்தமா தண்ணியும் இல்லை, இது காடு மாதிரி பூந்து கிடக்கு, இதை சரி பண்றதுக்கும் ஆள் இல்லை, இந்த மாதிரி எல்லாமே வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ இது எத்தனை எத்தனை பேரோட மனசுல இருக்கும், எத்தனை பேரோட ஆதங்கத்துல இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இங்க பாருங்களேன், உங்களுக்கு அங்க மயில் தெரியுது பாருங்க, தெரியுதா? ஒரு குட்டியோண்டு மயில், அதுவும் ஆண் மயில் போகுதுங்க. இது ஒரு நீர் ஆதாரமா மட்டும் கிடையாதுங்க இந்த குளம், சரியா? நிறைய வன உயிரிகள், இந்த மாதிரி மயில்கள் எல்லாமே வாழ்றதுக்கும் வந்துட்டு இருக்கு. இங்க நிறைய மூலிகை தாவரங்கள்லாம் கூட இருக்குங்க. நிறைய பேர் வந்து இங்க மூலிகை தாவரங்கள்லாம் பறிச்சுட்டு போறாங்க, எல்லாமே பண்றாங்க. பட் ஆனா இந்த குளத்தை சுத்தம் பண்ணணும் அப்படின்றப்ப மட்டும் வந்துட்டு யாரும் அதற்கான முயற்சி வந்துட்டு பெருசா எடுக்கிறது கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தமிழர் குல அண்ணாவும் அன்புதானே சேது எல்லாம் சேது அண்ணா அவங்க எல்லாருமே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நானே வந்து பாத்தீங்கன்னாக்க இதுதான் என்னோட முதல் நாள் இங்க வந்திருக்கிறது, என்னோட முதல் நாள் இதுதான்.
கண்டிப்பா அடுத்து வரப்போற எல்லா வாரங்கள், எல்லா ஞாயிற்றுக்கிழமை வாரங்களையும் கண்டிப்பா அண்ணாங்க கூட சேர்ந்து நானும் வந்துட்டு இந்த வரலாற்றை மீட்டெடுக்கிறதுக்கு, இங்க நீர் ஆதாரத்தை திரும்ப கொண்டு வரதுக்கு என்னால எவ்வளவு முடியுமோ அந்த விஷயத்த நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கேன். கண்டிப்பா செய்வேன். அதே மாதிரியே உங்க எல்லாருக்கிட்டையுமே நான் பணிஞ்சு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி வரலாற்று ஆர்வம் உள்ள அத்தனை பேருமே கண்டிப்பா வாங்க இந்த இடத்துக்கு, சரியா? ஏன்னாக்க நம்மள மாதிரி இருக்கவங்க கண்டிப்பா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து இந்த வரலாற்றை காப்பாத்தினா மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் நீர் ஆதாரம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அப்படி இருக்கப்போ இந்த நீர் ஆதாரத்தை தாண்டி ஒண்ணுமே இல்லை அப்படின்றப்போ நம்ம அதை மீட்டெடுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும், சரிங்களா? இதை நம்ம கவர்மெண்ட்டை நம்பிட்டோ இல்லை மற்றவங்க யாராவது செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துக்கு நம்மளால என்ன பண்ண முடிஞ்சிச்சு, இந்த மாதிரியான விஷயங்களை யோசிச்சு நம்ம களத்துல இறங்கினா மட்டும்தான் இந்த மாதிரியா இருக்கக்கூடிய வரலாற்று இடங்கள்லாம் நம்மளால மீட்டெடுக்க முடியும், காப்பாற்றவும் முடியும், சரிங்களா? இப்போ நீங்க இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அங்க உங்களுக்கு அலை அலையா தெரியுது பாத்தீங்களா? ஸோ அது வரைக்குமே தண்ணி நின்றுக்குங்க. அதான் சொன்னேன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது வரைக்கும் தண்ணி நின்றுருக்கு. அதுக்கப்புறமா அந்த தண்ணி எப்படி போச்சு, எங்க போச்சுன்றது தெரியல. இப்போ இங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு குழி மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த குழி மாதிரி இருக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோண்டி எடுத்தப்போ நிறைய இந்த பானை ஓடுகள்லாம் எடுத்திருக்காங்க. அந்த பானை ஓடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருஷ காலத்துக்கு முன்னாடி உள்ளதுங்க. இங்க கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இங்க பாருங்க, இங்க தெரியுதுங்களா? இந்த மாதிரியான பானை ஓடுகள் இது வரைக்கும் அதுக்குள்ள கிடக்கு. இந்த குழியில நீங்க இன்னும் ஒரு 2 அடி ஆழம் மட்டும் தோண்டினீங்கன்னா போதும், இந்த குளத்துல தண்ணி தாராளமா வந்துரும். ஏன்னா இந்த தண்ணியில இன்னும் தண்ணி வத்தெல்லாம் போகலைங்க, கீழே இருந்த தண்ணி மொத்தமா போயிருக்கு, அவ்வளவுதான். இதை நீங்க தோண்டி எடுத்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நம்ம மீட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்றோமோ அதை பொறுத்தது தான். ஜில்லா ஜெகன், இது எந்த ஏரியா? தஞ்சாவூர் ஏரியாங்க. தஞ்சாவூர்ல இப்படி ஒரு குளம் இருக்குன்றது தஞ்சாவூர்ல உள்ளவங்க எத்தனை பேருக்கு தெரியும்ன்றது தெரியல. தஞ்சாவூர்ல வல்லம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இங்க இருக்கு சீன் மயில் சொன்ன பாத்தீங்களா? இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அங்க போகுது பாருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. ஸ்ரீதரராஜன் ஹாய் அண்ணா. ஸ்ரீதரராஜன் நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம இங்க வரலாற்றை பத்தி நிறைய பேசலாம். உங்களுக்கு இந்த இடத்த பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ப்ளீஸ் நீங்க அதை பத்தி கொஷின்ஸ் ரைஸ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி ஸ்ரீதர் அண்ணா, ரொம்ப நன்றி. நீங்க எல்லாருமே இந்த லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாருமே ரொம்ப thanks எனக்காக நீங்க இந்த லைவ் வந்துட்டு அட்டன் பண்றதுக்கு. ப்ளஸ் நீங்க எல்லாருமே எஃபர்ட் போட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய வரலாற்று இடங்கள் எல்லாத்தையுமே சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம இந்த இடத்த மட்டும் பண்ணணும் அப்படின்றது மெயின் இன்டென்ஷன் கிடையாது. அதை தாண்டி இருக்கக்கூடிய எல்லா வரலாற்றையுமே நம்மளால காப்பாற்ற முடியும், காப்பாற்றணும் அப்படின்றது மட்டும்தான் எங்களோட முழு இன்டென்ஷனா இருக்கு. ப்ளீஸ் அதுக்காக வந்துட்டு எல்லாருமே முயற்சி பண்ணுங்க, சரியா? ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அங்க தெரியுது பாத்தீங்களா அந்த வஜ்ரேஸ்வரர் கோயில், அந்த படியை கொஞ்சம் பாருங்களேன். அந்த படிக்கு கீழே எவ்வளவு தூரம் இருக்கு பாருங்க இந்த குளம். அப்படின்னா அவங்க அதுல இருந்து இதுக்கு கீழே இறங்கவே கூடாது அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்ல அதோட அந்த படியை நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்போ இது எந்த அளவுக்கு ஆழமா இருந்திருக்கும், இது எந்த அளவுக்கு பெரிய குளமா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த குளத்தோட வரலாறு ரொம்ப பெரிய வரலாறுங்க. God bless you. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. இந்த வரலாறை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்க இது தஞ்சாவூர் ஆட்சி புரிந்த சுவரன்மாறன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர் இருந்திருக்காருங்க, சரியா? அதாவது இது தஞ்சாவூர்னு சொல்லி தஞ்சாவூர் உருவாகிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அந்த சுவரன்மாறன் அப்படின்ற மன்னர் வந்துட்டு இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. கட்டிட்டு இந்த குளத்தையும் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த குளம் வந்துட்டு நல்லபடியா தான் இருந்திருக்கு. பட் இப்போ இந்த நிலைமையில இருக்கு. ஸோ நான் கடைசியா கேட்டுக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, எல்லாரும் வாங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய வரலாற்று இடங்களை சரி பண்ணுவோம், மீட்டெடுப்போம். எல்லாருக்கும் நம்மளோட வரலாறு போய் சேரட்டும். ஏன்னா தமிழர்களா இருக்கக்கூடியவங்க தான் வந்துட்டு பழமை வாய்ந்தவர்கள் சொல்றதை தாண்டி நம்ம அதுக்காக களத்துல இறங்கினா மட்டும்தான், நம்ம கொடுக்குற முயற்சியால மட்டும்தான் அதை வெளியில கொண்டு வர முடியும். இந்த லைவ் அட்டன் பண்ணவங்க எல்லாருக்குமே நன்றி. அண்ட் மறக்காம இந்த மாதிரி லைவ்ஸ் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் நீங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இடங்கள் இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு போய் சேரும். ரொம்ப நன்றி. அடுத்த வாரம் கண்டிப்பா இதே ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரு நேரலையில உங்களை நான் மீட் பண்றேன். நன்றி.